வணக்கம் நண்பர்களே. யுத்தம் எந்த நாடும் விரும்பாத ஒரு நிகழ்வு. யுத்தங்கள் ஆரம்பிக்கும் வரைதான் அது ஆரம்பித்தவருடைய கைகளில் இருக்கும். யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட பிறகு அது யுத்தத்தின் கையில் சென்றுவிடும். இதனுடைய அர்த்தம், ஒரு இரு நாடுகளுக்கிடையே, இரு குழுக்களுக்கிடையே ஏற்படும் யுத்தங்கள் என்பது அதுவே தான் தீர்மானிக்கும் சமாதானம் எப்போது வர வேண்டும் என்று. அந்த வகையில் மத்திய கிழக்கு நாடுகள், மிடில் ஈஸ்ட் என்று சொல்லப்படுகிற லெபனான், ஈரான், ஈராக் இந்த நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்குமான பகை மிக நீண்ட பகை, தோராயமாக 42 ஆண்டு கால பகை. அது என்ன பகை ஏற்பட்டது? இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லா இயக்கம் செயல்படும் லெபனான் என்று அழைக்கப்படுகிற லெபனானுக்கும் என்ன பகை? உலகில் எந்த நாடும் எதிர்கொள்ளாத பாதுகாப்பு அச்சுறுத்தலை நாம் எதிர்கொண்டுள்ளோம். இஸ்ரேல் அனைத்து எல்லைகளையும் மீறிவிட்டது, இது போருக்கான பிரகடனம் என பேசியுள்ளார் ஹெஸ்புல்லா தலைவர் சயீத் ஹசன் நஸ்ரல்லா. அதாவது ஹெஸ்புல்லாவுடைய தலைவர் அவர். இஸ்ரேல் மீறிவிட்டது, நாம் போர் பிரகடனம். ஹெஸ்புல்லா வீரர்களுடைய பேஜர்கள், வாக்கி டாக்கிகள், வீடுகளில் உள்ள சோலார் கருவிகள், கையடக்க ரேடியோ, லேண்ட்லைன் ஃபோன் அத்தனையும் 2 நாளில் வெடிச்சிருக்கு. இதை சப்ளை செயின் வார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு நுணுக்கமான வார். இதை குறித்து இன்னொரு வீடியோ வெளியிடுகிறேன். அந்த நம்ம சேனல்ல இன்னொரு வீடியோ வெளியிட்டிருக்கேன், அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒரு நுணுக்கமான, அதாவது உளவுத்துறை, எந்த நாட்டினுடைய உளவுத்துறை இருந்தாலும் குறிப்பாக இது இஸ்ரேலுடைய உளவுத்துறை செய்த ஒரு மிக மிக தந்திரமான ஒரு யுத்தி. இத்தனை எலக்ட்ரானிக் மின்னணு சாதனங்களையும் ஒரே நேரத்தில் வெடிக்க செய்வது, அது எப்படி சாத்தியமானது, அது எங்கிருந்து இயக்கியது, இதற்கான சாத்தியக்கூறுகளை எப்படி கைப்பற்றியது, இதெல்லாம் இஸ்ரேலுடைய உளவுத்துறையினுடைய பலம். ரைட். இது இந்த பேஜர்கள், இந்த மின்னணு கருவிகள் வெடித்ததுக்கு 3000க்கும் மேற்பட்ட மக்கள் காயமடைந்ததாக கூறுகிறது. அதில் 2 குழந்தைகள் உட்பட 37 பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள். இதுதான் இப்போ ஹெஸ்புல்லாவுடைய மிகப்பெரிய தாக்குதலுக்கு தயாராகக்கூடிய ஒரு காரணம். இந்த தாக்குதலுக்கு எதிர் தாக்குதல் நடத்தும் விதமாக இஸ்ரேல் எல்லையில் ஆள் இல்லாத விமானங்கள் கொண்டு ஹெஸ்புல்லா தாக்குது. பதிலுக்கு இன்னைக்கு காலையில், அதாவது 22 செப்டம்பர் காலையில் ஹெஸ்புல்லாவுடைய இராணுவ தளங்களை இஸ்ரேல் தாக்குது. இப்படி மாறி மாறி தாக்கிறாங்க. கடந்த 11 மாதங்களாக லெபனானில் நடக்கும் மோதல் இரண்டு தரப்புக்கும் இடையே பெரிய அளவிலான போராக வெடிக்க அனைத்து சாத்தியங்களும் இருக்கிறது. இது லெபனானுக்கும் தெற்கு லெபனானுக்கும், தெற்கு லெபனான் நடக்கக்கூடிய சில போராட்டங்களுக்கும் இஸ்ரேலுக்கும். சரி, இஸ்ரேல் தெற்கு லெபனானை ஆக்கிரமிக்கலாம் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகிறது. ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்குமான மோதல் ஒன்றும் இன்னைக்கு நேற்று தோன்றதில்லை. இதான் முதலே சொன்னது தான். 40 ஆண்டு கால பகை, மத்திய கிழக்கில் தீராத சண்டையின் அந்த வரலாற்றை சுருக்கமாக நான் சொல்கிறேன். ஹெஸ்புல்லாவுடைய தொடக்கம் இஸ்ரேல் என்ற நாடு 1948ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னு எல்லாரும் வரலாறு தெரியும். முதல் இன்று வரை அதனுடைய அண்டை நாடுகளுடன் பல்வேறு மோதலில் ஈடுபட்டு வருகிறது. குறிப்பாக 1948 அரபு நாடுகளுடன் இஸ்ரேல் போரில் ஈடுபட்ட பொழுது அரபு பகுதியில் சிறிய இராணுவத்தை வைத்திருந்த லெபனானின் தெற்கு பகுதியை ஆக்கிரமித்திருக்கு. போர் நிறுத்த அறிவிப்பு வரும் வரை அந்த பகுதி இஸ்ரேலினுடைய பிடியில் தான் இருந்திருக்கு. அதற்கு பிறகு லெபனான் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு ஆதரவு கொடுத்திருக்கு. PLO, Palestine Liberation Organisation. PLO Israel இடையிலான மோதல்களில் லெபனான் பெரிய அளவில் ஈடுபடாவிட்டாலும் அதன் பாதிப்புகளை ஏற்றது. பல லட்சம் பாலஸ்தீன அகதிகள் லெபனானில் தங்கியிருக்காங்க. இது PLOக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கிறதுலையும் இது நடந்திருக்கு. அரபு நாடான லெபனானில் 1950களில் கிறிஸ்தவர்கள் தான் அதிகமாக இருந்திருக்காங்க. இது அரபு நாடாக இருந்தால் கூட கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருந்திருக்காங்க. அதாவது இன்று 60% இஸ்லாமியர் வாழும் நாடாக இருக்கிறது. ஆனால் இன்று லெபனான் இதில் கணிசமானோர் பாலஸ்தீனியர்கள் என்பது குறிப்பிடப்படுது. 60% இஸ்லாமியர்கள், அதில் பாலஸ்தீனியர்கள் தான் கணிசமானவர்கள். இதில் 1978ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் முதன் முதலாக லெபனானை ஆக்கிரமித்து லிட்டானி நதி வரை இஸ்ரேல் முன்னேறியிருக்கு. அப்போ ஐநா சபையினுடைய படைகள் தலையிட்டு, ஐநா சபை தலையிட்டு இஸ்ரேலிய படைகளை வெளியேற உத்தரவிட்டிருக்காங்க. அத்துடன் இடைக்கால படையையும் லெபனான் எல்லையில் அதை ஐக்கிய நாடு சபை நிறுவியிருக்கு. அப்போது லெபனானில் பாலஸ்தீனிய இஸ்லாமியர்களுக்கும் லெபனான் கிறிஸ்தவர்களுக்கும் இடையே உள்நாட்டு போர் ஏற்பட்டிருக்கு. அதாவது பாலஸ்தீனிய இஸ்லாமியர்கள், அங்கே இருக்க இஸ்லாமியர்கள் பாலஸ்தீனர்கள், அங்கே இருக்க கிறிஸ்தவர்கள் அதிக எண்ணிக்கையில் இருந்தவங்க குறைஞ்சிட்டு வந்தது. இஸ்ரேல் கிறிஸ்தவர்களின் படைக்கும் சிரியா பாலஸ்தீனர்கள் படைக்கும் நிதி ஆயுத உதவி வழங்கியிருக்காங்க. இது எப்போதுமே ஒவ்வொரு வரலாற்றில் ஒரு பிழை நடக்கிறது. இப்போ நமக்கும் இலங்கைக்குமான ஒரு உறவில் கூட LTTக்கு ஆயுத உதவியும் இராணுவ பயிற்சியும் கொடுத்தது இந்தியா. இது பிழையான ஒரு வரலாற்று பிழையை செய்துவிட்டு அவர்கள் நம்மையே தாக்கும் பொழுது அல்லது அந்த நாட்டை சூறையாடும் பொழுது, அந்த நாட்டை அவர்கள் தாக்கும் பொழுது நாம் மகிழ்வதும், நம்மை தாக்கியவுடன் அவர்களை பயங்கரவாதியாக அறிவிப்பதும் ஒரு முரணான செயல். அந்த செயலைத்தான் அவர்களும் செய்திருக்கிறார்கள். யார்? லெபனான் பாலஸ்தீனியர்களுக்கு சிரியா நாடு ஆயுதங்கள் கொடுத்திருக்கிறது. சமாதானத்தை ஏற்படுத்துவதை தவிர்த்து இந்த பிழையை செய்திருக்கிறது. இஸ்ரேல் கிறிஸ்தவ அமைப்புகளுக்கு ஆயுதங்களை கொடுத்திருக்கிறது. உள்நாட்டு போர் நடைபெற்று கொண்டிருக்கும் போதே 1982ஆம் ஆண்டு லெபனானில் PLO எதிர்ப்பதாக கூறி உள்ளே நுழைஞ்சிருக்கு இஸ்ரேல் படை. உள்நாட்டு போர் அங்கே நடந்துகிட்டு இருக்கு ஏற்கனவே, இவங்களும் உள்ள நுழைஞ்சிருக்காங்க. இந்த படையெடுப்பின் விளைவாக பன்னாட்டு அமைதி காக்கும் படையின் மேற்பார்வையில் பாலஸ்தீன விடுதலை படை லெபனானை விட்டு வெளியேறியது. அவங்க சர்வதேச படைகள் இருக்கும் இல்லையா, அவங்க சமாதானத்துக்காக வந்தவங்க வெளியேறாங்க. ஆனால் இஸ்ரேல் படைகள் லெபனானில் தங்கின. அந்நேரம் லெபனானின் படைகளின் தலைவரும் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவருமான பஷீர் கமாயல் அவர் என்ன ஆரம்பிக்கிறாரு, சிரியா சமூக தேசியவாத கட்சி உறுப்பினரால் படுகொலை செய்யப்படுகிறார்.
யார்? லெபனான் படைகளுடைய தலைவர், சிரியாவுடைய இதனால தலைவர். இது இப்போ நான் இப்போ சொன்னேன்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, LTTE எப்படி ராஜீவ்காந்தியை கொன்னாங்களோ அது மாதிரி. அதைத் தொடர்ந்து இஸ்ரேலிய படைகள் உதவியுடன் LF தலைவரான எலி ஹபாக்கோ வலதுசாரி கிறிஸ்தவ படையை திரட்டி பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டார். இதில் 2500லேருந்து 3000 பாலஸ்தீனியர்கள் மற்றும் லெபனான் சியா முஸ்லீம்கள் மரணித்தனர் அப்படின்னு வரலாறு சொல்லுது. இந்த வரலாற்று சம்பவம் சப்ரா அண்ட் சைலா மாஸ்கர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தை வரலாற்றில் அப்படி அழைக்கிறாங்க. என்ன? சப்ரா அண்ட் சத்தீலா மாஸ்கர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கொடிய தாக்குதலை முறியடிக்க பல இஸ்லாமிய அமைப்புகள் லெபனானில் கொஞ்சம் கொஞ்சமாக தோன்றுறாங்க. அப்போ பாலஸ்தீன மக்களின் பாதுகாப்புக்கு பணியாற்றுவதாக ஈரான் தலையிடுது. இதுதான் இந்த மிடில் ஈஸ்டில் என்ன வர்ற அமைப்புகள் என்னென்ன தலையீடு வருதுன்னு. ஈரான் உதவியோட லெபனானுடைய இஸ்லாமிய தலைவர்கள் ஹெஸ்புல்லா அமைப்பை தோற்றுவித்தனர். அப்போ ஈரான் தான் ஹெஸ்புல்லா அமைப்பை தோற்றுவிக்கிறது. வலதுசாரி லெபனான் படையின் தாக்குதலால் அதிருப்தி அடைந்த இளைஞர்கள், பெக்கா பள்ளத்தாக்கு என்ற பெய்ரூட்டினுடைய புறநகர் பகுதிகளில் வசிப்பவர்கள், சியா சமூக மக்கள் ஹெஸ்புல்லாவிற்கு ஆதரவு தந்ததால் லெபனானில் ஹெஸ்புல்லா குறிப்பிட்ட சக்தியாக வளர்ந்தது. இதுதான் அந்த லெபனானில் எப்படி ஹெஸ்புல்லா வளர்ந்தது அப்படிங்கிறதுக்கான காரணங்கள். இனி அடுத்த வீடியோவில் இதை குறித்த, இந்த யுத்தத்தை குறித்து, இந்த பகையை குறித்து, இது எப்படியெல்லாம் வளர்க்கப்பட்டது என்பதை குறித்து விரிவிக்கிறேன். தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், சேனல் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.